இறைவன் திருக்குரானில் வாழ்வையும் மரணத்தையும் உங்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காக என்று கூறுவதற்கிணங்க, நம்மை சுற்றி பல நிகழ்வுகளில் பலர் துன்பப்படும் போது, இன்னல் படும்போது நாம் எவ்வாறு செயலாற்றுகிறோம் என்பதை பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட சோதனைகளை இறக்குகிறானோ என்று எண்ணத் தோன்றுகிறது. அந்த வகையில் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பலத்த மழையின் காரணமாக பெரும் சேதப்பட்டதை அறிந்து மதுரை மாவட்ட மஸ்ஜித் சேவை குழுவின் அறிவுறுத்தலின்படி மேலூர் சந்தைப்பேட்டை ரஹ்மானியா மஸ்ஜித் சேவை குழுவின் ஜமாத்தினர் தூத்துக்குடிக்கு நேரடியாக சென்று களப்பணியில் ஈடுபட தயாரானார்கள். ஆனால் சொற்ப தொகையே நன்கொடையாக கிடைத்தது. தூத்துக்குடி மாவட்ட ஜமாத்துல் உலமாவின் அறிவுரையின் அடிப்படையில் அவர்களுக்கு குக்கர், ஸ்டவ் போன்றவற்றை வாங்கி கொண்டு அங்கே சென்று பார்த்த பொழுதுதான் தெரிந்தது, யானை பசிக்கு நாம் சோளப்பொரியை கொண்டு வந்துள்ளோம் என்று. பெய்தது மழையா அல்லது அணுகுண்டா என்கின்ற எண்ணுகிற அளவுக்கு ஏராளமான வீடுகள் சேதமடைந்திருந்தது. ஏழைகள் பரம ஏழைகளாக மாறிவிட்டனர். சொல்லப்போனால் அநேகமாக அந்த வீடுகளில் இப்பொழுது நாங்கள் வழங்கிய ஸ்டவ்வும் குக்கரும் மட்டும்தான் இருக்கும் போல. அல்லல் படும் அந்த மாந்தர்களை கண்ட பிறகு அவர்கள் நம்பிக்கையோடு தங்களுடைய தேவைகளை எங்களுக்கு தெரிவித்தார்கள். மேலும் ஒரு முறை அங்கே நாங்கள் விஜயம் செய்ய விரும்புகிறோம். ஆனால் உங்களை போன்ற நல் உள்ளங்கள் மனம் வைத்தால் மட்டுமே அது சாத்தியம். பொதுவாக மஸ்ஜித் சேவை குழுவின் இதுபோன்ற வீடியோக்கள், புகைப்படங்களின் ஒரே நோக்கம், இறைவன் அருள்மறையாம் திருமறையில் நீங்கள் தர்மத்தை வெளிப்படையாகச் செய்தால் அதுவும் நல்லதே, அது பிறரை தூண்டும் என்ற அடிப்படையில்தான், தூண்டுவதற்காகத்தான் இது போன்ற புகைப்படங்கள், வீடியோக்களை வெளியிடுகிறோமே தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை.
பார்ப்பவர்கள் இரக்கப்பட வேண்டும், கருணை காட்ட வேண்டும், உதவுவதற்கு தயாராக வேண்டும். களப்பணியில் செயலாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். அன்புடன் அலங்கியம் சையது இப்ராஹிம்.